அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சிவன்மலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இங்கு ஆண்டவர் உத்தரவு பெட்டி வழிபாடு மிகவும் சிறப்பாக செய்யப்படுகிறது. முருகப்பெருமான் பக்தர்களோட கனவுல வந்து சில பொருட்களை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவார். அதன்படியே அந்த பக்தர் நேராக கோயிலுக்கு வந்து தனக்கு வந்த கனவுல வந்ததை கோயில் நிர்வாகத்திடம் சொல்லுவாங்க. இவர்கள் சொல்வது உண்மையா பொய்யா என்பதை அறிய பூசாரி பூ போட்டு உத்தரவு கேட்பாரு. அதாவது வெள்ளை பூ வந்துட்டா ஏற்கனவே வைத்துள்ள பொருட்களானது பொருட்களை எடுத்துவிட்டு இவர் சொல்வதை வைக்கலாம் என்று அர்த்தம்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் நம்ம தற்போது புதியதாக பொருள் மாற்றப்பட்டிருக்காங்க. என்ன பொருள் அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. இந்த பொருளால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி சிகப்பு பூ வந்தால் அந்த பக்தர் சொல்லும் பொருளை மாற்றி வைக்கக்கூடாது என்று உத்தரவு கொடுத்ததாக சொல்லப்படுது. அந்த வகையில் வைக்கப்படும் பொருளானது நாட்டில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்துங்க. இந்த கோயிலானது சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறிய ஒரு பகுதியே சிவன்மலை என சொல்லப்படுதுங்க. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கு சென்றால் திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த கோயிலில் தீர்வு கிடைக்குங்க. இங்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டி ஒன்று இருக்குங்க. இதில் உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள், பூஜை பொருட்கள் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்படுதுங்க. அது மாதிரி தற்போது பொருள் மாற்றப்பட்டிருக்காங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா பிரம்பு, பச்சை கற்பூரம் எடுத்து சிறப்பாக பூஜை செய்யப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த பொருட்கள் எப்படி வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னா, இங்கு என்ன வைக்க வேணுங்கிறது பக்தர்களோட கனவுல வந்து அவர்கள் கோயில் நிர்வாகத்தை அணுகி குறிப்பிட்ட பொருளை பூஜையில் வைக்குமாறு சொல்லுவார். உடனே பூசாரி இவர்கள் சொல்வது உண்மைதானா, ஏற்கனவே பெட்டியில் இருக்கும் பூஜை பொருளை நம்ம மாற்றலாமா அப்படின்னு பூ போட்டு கேட்பாங்க. அதில் வெள்ளை பூ வந்தால் மாற்றலாம், சிகப்பு பூ வந்தால் அவர்கள் பொய் சொல்கிறாங்க அப்படின்னு அர்த்தமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. இப்படி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருட்கள் நாட்டில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்குதுங்க. மஞ்சள் வைத்து வழிபட்டால் மஞ்சளோட விலை கிலோ பதினெட்டாயிரத்திற்கும் விற்பனை செய்யப்பட்டது. அதே போல் பஞ்சு வைத்து பூஜை செய்ய சொன்னபோது நாட்டில் ஜவுளி தொழில் விருத்தி அடையுதுங்க. முருகப்பெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஆலயம் சிவன்மலையில் உள்ள ஒரு குன்றின் மேலே கட்டப்பட்டிருக்கு.
இரநூறு படிக்கட்டுகள் கொண்ட இந்த ஆலயத்திற்கு வாகனத்தில் செல்லவும் பாதைகள் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. பிரதான தெய்வமாக வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் அருள் பாலிக்கிறாரு. இதன் தல வரலாறு என்ன அப்படின்னா, வள்ளியின் சொந்த பந்தங்களை எதிர்த்து வள்ளியை மணந்து கொண்ட முருகர் சிவன்மலைக்கு வராரு. அவரோட சண்டையிட வந்தி வந்த வள் வள்ளியின் உறவுக்காரர்கள் ஆன வேடர்களை முருகப்பெருமான் அழிக்க திகைத்து நின்ற வள்ளி உறவுக்காரர்களை உயிர் காக்க முருகப்பெருமானிடம் முறையிட முருகப்பெருமானும் கருணை கொண்டு மாண்டவர்களை உயிர் காப்பாற்றினார். திருப்பூரிலிருந்து சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேயம் நகரிலிருந்து சுமார் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் சிவன்மலை அமைஞ்சிருக்குங்க. சைதன்ய சொபூரமாக இன்று சிவவாக்கிய சித்தர் இங்கு வாழ்ந்து வந்ததாக சொல்லப்படுது. உட்பிரகாரத்தில் குகையில் சிவவாக்கியர் அமர்ந்த நிலையில் வள்ளியோடு சுப்பிரமணியர் அருளும் காட்சி அம தருவாருன்னு சொல்லலாங்க. அணையாத தீபம் இங்கு எரிந்து கொண்டே கொண்டுள்ளது ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. அதே மாதிரி திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும் சூரிய நாராயணர் கோயிலில் சென்று சூரியனை வழிபடுவதாலும் சிறப்பு இங்கு கிடைக்கும். காங்கேய நாட்டுக்கு பதினான்கு ஊர் பொதுமக்களும் வழிபட்டதாகவும் திருப்பணிகள் செய்யதாகவும் குடமுழுக்க விழா நடத்தியதாகவும் இலக்கியங்களும் தனிப்பாடல்களும் வரலாற்று ஆவணங்களும் சொல்லப்படுதுங்க. திருப்பூர் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஆண்டவர் பக்தர்கள் கனவில் வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடுவது என்பது காலம் காலமாகவே நடைபெற்று வருதுங்க. இதுவரை மண், துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு என பல பொருட்கள் வைக்க வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில் பிரம்பு, கற்பூரம் வைத்து வழிபட உத்தரவானதை தொடர்ந்து பெட்டியில் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. சமீப காலமாகவே sivanmalai andavar உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ள நிலையில் தற்போது அது குறித்து மற்றொரு மகிழ்ச்சி தகவல் வெளியாகி இருக்குன்னு சொல்லலாங்க. இது பக்தர்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கி வருகிறது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலை அமைஞ்சிருக்குங்க. அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோயில்னு சொல்லலாங்க. இங்கு மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளியிருப்பார். பாட்டாளி என்ற கிர கிராமமே சிவன்மலை அமைந்துள்ள பகுதியாக விளங்குதுங்க. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் சொல்லப்படுது. அதனால தான் இந்த கோயிலில் முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தராராம். இந்த சிவன்மலை கோவிலுக்கு பல்வேறு சிறப்புகள் இருந்தாலுமே இன்று வரை வியப்பை தந்து வரு வருவது பிரசித்தி பெற்ற ஆண்டவன் உத்தரப்பெட்டியாகுங்க.
இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாக இருந்து வருது. இதே போல் கடந்த காலங்கள்லையும் பல சம்பவங்கள் அப்படியே நடந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் நாட்டில் ஏற்படும் இன்பங்களையும் துன்பங்களையும் முன்கூட்டியே உணர்த்தி கொண்டிருக்கிறது ஆண்டவன் உத்தரவு பெட்டின்னு சொல்லலாம். சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களோட கனவுல வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைக்கும் பழக்கம் அன்றைய காலத்திலிருந்து நடைமுறையிலும் இருந்து வருதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சிவன்மலை முருகன் பக்தரோட கனவுல தோன்றி குறிப்பிட்ட பொருளை சொல்லுவார். உடனே அந்த பக்தர் அந்த பொருள் குறித்து கோயில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவித்துட்டு அந்த பொருளையும் கையோடு கொண்டு தந்து அதனை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என்று சுவாமியிடம் அனுமதி கேட்பாங்க. அர்ச்சகர்களும் இதனை பூ போட்டு கேட்பாங்க. வெள்ளை மற்றும் சிகப்பு பூ வைத்து இதற்கான உத்தரவு கேட்பாங்க. இதில் வெள்ளை பூ விழுந்துட்டு விட்டால் அனுமதி கிடைத்தது என்று அர்த்தம். அதன்படி ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்பட்டு தற்போது பக்தர் கொண்டுள்ள அந்த பொருளை மாற்றி வைக்கப்படுங்க. அந்த வகையில் இதுவரை மண், துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, நாட் கணக்கு நோட்டு, பூமாலை, ருத்ராட்சம், ரெண்டு இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வந்த நிலையில் இப்படி வைத்து பூஜை செய்யப்படும் பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். இதுவரை அப்படிதான் ஏற்படுத்தி வந்திருக்கிறதுன்னு சொல்லலாங்க. இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ஆறுதொழுவு பகுதியை சேர்ந்த தங்கவேல் என்ற பக்தரோட கனவுல கற்பூரம் மற்றும் பிரம்பு வைக்க உத்தரவு வந்திருக்கிறது. இதையடுத்து மூன்று முதல் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கற்பூரம் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்படுதுங்க. இது குறித்து கோவில் சிவாசிரியர்கள் சொல்லும்போது, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்று முதல் கற்பூரம் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்படுறாங்க. இதனோட தாக்கம் போக போகத்தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லலாங்க. இந்த சிவன்மலைக்கு சென்று வந்தாலே சிறப்புன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சிவன்மலை மீதுள்ள கோயிலை நடைப்பயணமாக அடைய நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிக்கட்டுகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்காங்க. வாகனங்கள் மூலமும் நம்ம கோயிலுக்கு செல்ல தனிப்பாதையும் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லலாங்க. கோயில் நிர்வாகத்தால் மதை மலை மீதுள்ள கோயிலுக்கு பேருந்து வசதி ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. தனியார் வாகனங்களும் அங்கு செல்லலாங்க. சிவவாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி தனது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு இந்த திருக்கோயிலில் எழுப்பி வழிபட்டார். அவர் அதனால அவர் பெயரிலேயே மலை சிவன்மலை என வழங்கப்பட்டதாக சொல்லப்படுது. மலைப்படியில் நடந்து செல்லும் போது பக்தர்கள் ஓய்வெடுக்க பல கற்பந்தல்களும் அமைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாங்க.
தினமுமே காலையில் முதல் கால பூஜை காலை ஆறு மணிக்கு, காலசந்தி காலை ஒன்பது மணிக்கு, உச்சிக்கால பூஜையானது மதியம் பன்னெண்டு மணிக்கு, சாயரட்சை மாலை நாலு மணிக்கு, அர்த்தசாமம் இரவு எட்டு மணிக்கு சிறப்பாக பூஜைகள் நடைபெறுங்க. சிவன்மலை கோவிலுக்கு வெளியே தீபத்தூண் ஒன்று அமைச்சிருக்காங்க. அந்த தூணோட அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. கோயிலில் உள்ள தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக இருக்குங்க. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை விநாயகரும், வடமேற்கில் தண்டாயுதபாணியும், கருவறையின் வெளிச்சுற்றுல தட்சிணாமூர்த்தி, துர்க்கை துர்க்கைக்கு எதிரில் சண்டேஸ்வரரும் அமைஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியும், அடுத்து பைரவர் சன்னதியும் சிறப்பாக அமைச்சிருக்காங்கன்னு சொல்லலாங்க. இந்த கோயிலில் காலம் காலமாகவே மிகவும் பிரசித்தி பெற்றதாக சிவன்மலை உத்தரவு பெட்டி இருக்குன்னு சொல்லலாங்க. அந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது நாட்டில் ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாங்க. அதே வகையில் தற்போது பிரம்பு கற்பூரமானது வைத்து வழிபட்டு சிறப்பாக வருதுங்க. இதனால் நாட்டில் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படின்னு கேட்டப்ப சிவாச்சிரியர்களுக்கு சொல்வது என்ன அப்படின்னா, இதனால் நாட்டில் தாக்கங்கள் ஏற்படும், அது என்னவென்று காலம் போக போகத்தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.